பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு கிழங்கு தான் இது. இந்த மொடவாட்டு கிழங்குல வந்து பாறைங்களுக்கு நடுவில் தான் இது இருக்குதான். அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து இந்த வாய்வுத்தன்மையெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். இந்த கிழங்கு பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். இது வந்து பாருங்க, நல்லா கிழங்கு வந்து சூப்பராக இருக்குது. நல்லா கையிலே இப்படி உடச்சிடலாம் போல. இதுதான் ஃப்ரெஷ்ஷான கிழங்கு இது. இது வந்து பனிக்காலத்தில் குடிக்கிறதுக்கும் சரி, வெயில் காலத்தில் குடிக்கிறதுக்கும் சரி, ரொம்ப அருமையான சூப்பு, ஒரு ஹெல்த்தியான சூப்பு. உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டு. நல்ல ஒரு நான்வெஜ்லாம் சாப்பிட்டோம்னா எந்த அளவுக்கு ஃபீலிங் இருக்குமோ அப்படி இருக்குது. இது வந்து நீங்கள் தோசை ஊற்றிட்டு கூட இந்த மொடவாட்டுக்கால் வச்சு அப்படியே ஊற்றி சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். என்னப்பா ஜெயிச்சிட்டு இருக்கீங்களா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா நைஸாக அரைச்சிருக்காங்களா?
நல்லா நைஸாக வாசனையாக இருக்குங்க.
வாசனையாக இருக்கு. வேறதா என்னடா கத்தி அந்த மாதிரி இதெல்லாம் வச்சிட்டு இருக்கமே, அந்த என்னது காய் சீவுறது எல்லாம் வச்சிட்டு இருக்கமேன்னு பார்க்குறீங்கல்ல. இது எதுக்காக அப்படின்னா, நான் வந்து கொடைக்கானல் போயிருந்தேன். இப்போ 3 நாள் லீவ் வந்தது இல்லையா, அந்த 3 நாள் லீவில் நான் போயிட்டு கொடைக்கானலில் போயிட்டு மொடவாட்டு கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு ஒரே மூட்டு வலியாக இருக்குது, கால் வலி இதெல்லாம் இருக்குது. அதனால மொடவாட்டு கால் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இதில் சூப் வைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஊட்டி, கொடைக்கானல், அதுக்கப்புறமா வந்து இது ஏற்காட்டில் கூட கிடைக்கிது அப்படின்னா, இப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்து மளிகை இந்த கடையில் எல்லாமே பழக்கடைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பாருங்க, இது எப்படி இருக்குது பாருங்கள், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு கிழங்கு தான் இது. நீங்கள் நினைக்கலாம், என்னம்மா உருளைக்கிழங்கு கருணக்கிழங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றீங்க, டாக்டர்லாம் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் இந்த மொடவாட்டு கிழங்கு மட்டும் சாப்பிட்லான்னு சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. இந்த மொடவாட்டு கிழங்குல வந்து பாறைங்களுக்கு நடுவில் தான் இது இருக்குதான். அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து இந்த வாய்வுத்தன்மையெல்லாம் எதுவும் இருக்காது. அதனால் தாராளமாக வாங்கி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கிழங்கா இருக்குது. பாருங்க, நான் கூட நினச்சேன், ஐயோ இது வந்து குச்சிவள்ளி கிழங்கு மாதிரி உடைக்கிறது கஷ்டமாக இருக்குமோன்னு நினச்சேன். பாருங்கள், உடைக்கிறது ஈஸியாக தான் இருக்குது. தோலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பாருங்க முடி முடியாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம இந்த தோலெல்லாம் எடுத்துடணும். தோலெல்லாம் எடுத்துட்டு தான் சூப் வைக்கணும். சூப் வச்சு மொதல் பார்த்துட்றேன் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா இதெல்லாம் க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு பொடி அரைக்கலான் இருக்கேன். ஏன்னா இதை வந்து நம்ம டெய்லி வந்து இதை சூப் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனா இது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. நம்ம வந்து இதை பொடி அரைச்சி வச்சிட்டோம்னா டெய்லி தண்ணியில் போட்டு இதை குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பு மாதிரி ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து போட்டு குடிச்சிக்கலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதாவது 40 வயசு ஆயிட்டாலே எல்லா வலியும் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன தான் நம்ம ஜாக்கிரதையாக உடம்ப வச்சுக்கிட்டாலும் நமக்கு ஏதாவது ஒரு வலி வந்துடுது. இதெல்லாமே இது பண்ணிட்டு பாருங்கள். இது கிழங்கு பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்கள். இது வந்து நல்லா கிழங்கு வந்து சூப்பராக இருக்குது. நல்லா கையிலே இப்படி உடச்சிடலாம் போல. இதுதான் ஃப்ரெஷ்ஷான கிழங்கு. இது வேணும்னா சொல்லுங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு வந்து நான் இதில் மொடவாட்டு பொடி செஞ்சு கொடுக்குறேன், சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் இதை குடிச்சு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. எங்கள் அம்மா சொன்னாங்க, குடிச்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குமா, ஆட்டுக்கால் சூப் மாதிரி தான் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாங்க. இது என்ன ஜாயிண்ட் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அது வலியெல்லாம் குறையும். அதுக்கப்புறமா நமக்கு உடம்பு கை கால் வலி குறையும். அதுக்கப்புறம் வயசாயிடுச்சுன்னா அந்த மூட்டில் வந்து அந்த என்னது ஜவ்வு அதெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு வந்து லிங்க்கை உங்களுக்கு தரேன், நீங்கள் அது எப்படி இருக்குன்றதையும் பார்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து மூட்டு வலி இருக்குது, கை கால் வலி இதெல்லாமே நிறைய இருக்குது. அப்புறம் சுகர் எல்லாமே நல்லா கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், இதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதாவது ஆட்டுக்காலில் எந்த அளவுக்கு வந்து சத்து இருக்கோ அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து இந்த முடவாட்டுக்காலில் உங்களுக்கு சத்து நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வெஜிடேரியனாக இருக்கவங்களுக்கு ஒரு அதாவது என்ன ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ரொம்ப நல்ல டேஸ்டான ஒரு சூப் வச்சு குடிக்கலாம். வாங்க பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், இந்த தோலெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்து ஈஸி தான், உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, லேசாக அப்படி எடுக்கும் போதே வந்துடுது. குச்சி கிழங்கெல்லாம் கூட நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மொடவாட்டு கால் வந்து மொடவாட்டு கிழங்கு வந்து நமக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை இப்போ கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சி மாதிரியே இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷானதுன்றதுனால நல்லா காயாமல் ரொம்ப நல்ல ஈரப்பதத்தோடு உங்களுக்கு நல்லாயிருக்கு. பாருங்கள், இதை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணலாம், மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முழு மல்லி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஒரு பிரியாணி இலை எடுத்துக்குவோம். இதையுமே போட்டுக்குவோம். போட்டுட்டு இதில் இந்த மொடவாட்டு கிழங்கு எடுத்து போட்டுக்கலாம்.
இது ஒரு 5-6 பல்லு பூண்டு, இதையும் சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு பச்சை மிளகா இதை சேர்த்துக்குவோம். ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு எனக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. அப்புறமா நம்ம வந்து தாளிக்கும் போது போட்டுக்கலாம். இந்த தண்டு பகுதியெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். பாருங்கள், தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்கள், இதிலே கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ என்ன பண்ணலாம், இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். சாதாரணமாக சூப்பு அப்படின்னாலே நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றிக்கிங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட் கிடைக்கும், ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். பாருங்க, 2 கிராம்பு போட்டுக்குவோம், 2 ஏலக்காய் போட்டுக்குவோம், ஒரே ஒரு பட்டை. நல்லா பொரியட்டும். இது நல்லா ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. நான் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நான் அதில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக அந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இது வந்து நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம். இதெல்லாமே தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கோம். இந்த கலவையை அப்படியே போட்டு நம்ம அந்த தக்காளி வெங்காயத்தோடு வதக்கணும். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினா தான் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதையும் அதில் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகா அரைக்க போட்டோம் ஏற்கனவே. இப்போ ஒரு பச்சை மிளகா முழுசாக போட்டுடுறேன். இதை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ இதை வாயில் ஊற்றி பாருங்கள், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. இது ஒரு 5 விசில் வந்துட்டு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
பாருங்க, சூப் வந்து நல்லா ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் இது வந்து நல்ல ஒரு பெரிய கண் இருக்கிற வடிகட்டி எடுத்து நல்லா வடிச்சிட்டு நம்ம கொடுக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து பனி காலத்தில் குடிக்கிறதுக்கும் சரி, வெயில் காலத்தில் குடிக்கிறதுக்கும் சரி, ரொம்ப அருமையான சூப்பு, ஒரு ஹெல்த்தியான சூப்பு. பாருங்க, இப்போ இதை வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து சூப்பு குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நல்ல ஒரு கிளியர் சூப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு வடி எடுத்து நல்லா வடிச்சிட்டு அப்புறம் வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா இந்த முடவாட்டுக்காலில் இருக்க அந்த சக்கை மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். அப்போ குடிக்கும் போது நமக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இந்த சக்கை மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சக்கையெல்லாம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டி எடுக்கும் போது நமக்கு தொண்டையிலெல்லாம் மாட்டாது. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணலாங்கிறது. இந்த மாதிரி இருக்கும் போது குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான சூப் இது. பாருங்க, இது வந்து வாரத்தில் ஒரு நாள் நமக்கு இந்த சூப் வச்சு குடித்தோன்னு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் குடிச்சு காமிக்கிறேன், ஏன்னா எல்லாருக்கும் தெரியாது இல்லையா அந்த சூப் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் அப்படின்ட்டு. இதில் மிளகு பொடியெல்லாம் மேலே போடணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே நம்ம வந்து அரைச்சிட்டு செஞ்சுருக்கிறதுனால இதோட ஃப்ளேவர் வந்து எல்லாமே இதில் இறங்கியிருக்கும். இதில் நல்லெண்ணெயும் போட்டு செஞ்சுருக்கோன்றதுனால நல்ல டேஸ்ட் கிடைக்கும். நல்லா பாருங்க, நல்ல மிளகோட காரம், பூண்டு இஞ்சியோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்த்து நல்லா டக்குன்னு உறிஞ்ச உடனே தொண்டையில் போய் அப்படியே பட்டுருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சளி பிடிக்கிற நேரத்துலையும் சரி, காய்ச்சல் வர நேரத்துலையும் சரி, இந்த முடவாட்டுக்கால் வாங்கிட்டு வந்து நீங்கள் சூப் வச்சு குடிச்சிங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் வந்து நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே இந்த முடவாட்டுக்கால் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது வந்து நீங்கள் தோசை ஊற்றிட்டு கூட இந்த முடவாட்டுக்கால் வச்சு அப்படியே ஊற்றி சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும்.